1996லிருந்து 25 வருஷமா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்ற அரசியலுக்கு வர்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் முதல்ல வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னது 2017 December 31 அன்னைக்கு தான் நான் சொன்னது. அதுக்கு முன்னாலே நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. எப்போ நீங்க அரசியல் வருவீங்கன்னு கேட்டாதான் அது ஆண்டவன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நான் வந்தேன். இனிமேயாவது தயவு செஞ்சா 25 வருஷமா அவர் அரசியலுக்கு வர்றாரு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்லி தயவு செஞ்சு யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த 96ல என்னுடைய எதிர்பார்க்காத விதமாக அரசியல் வந்து என் பேர் ஈடுபட்டு அதில் வந்து என்னுடைய ஒரு பாத்திரம், அதில் வந்து என்னுடைய ரோல் அதில் வந்து இது பண்ணி வந்த பிறகு அப்போ வந்து என்னுடைய நட்பு மதிப்புக்குரிய பெரியவர் கலைஞர், நான் மிகவும் போற்றும் டாக்டர் கலைஞர் அவர்கள், மூப்பனார் அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் சோசார் அவர்கள், அவர் கூட எல்லாமே நான் வந்து பேசி பழகினதுல வந்து ஒருவேளை நான் வந்து அரசியலுக்கு வந்தா அப்படி வந்து அரசியலுக்கு வர மாதிரி என் தலையில வந்து எழுதியிருந்தா நான் எந்த மாதிரி ஒரு அரசியல் திட்டத்தை கொண்டு ஜனங்க முன்னால போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போலிருந்து நான் வந்து அரசியலை வந்து தீவிரமா நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். இதுக்கப்புறம் நான் வந்து அரசியலுக்கு வந்து அந்த மாதிரி எழுதியிருந்தா நான் வந்து எப்படி நான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் 2017 வந்து 16ல ஜெயலலிதா மேடம் அவங்க வந்து இறந்து 2017 வந்து கம்ப்ளீட்லி ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்து எப்போ வந்து ஆட்சி விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என்னை வாழ்வத்த தெய்வங்களுக்காக நான் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அரசியலுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி நான் முதல் முதல்ல நான் சொன்னேன். அப்ப சொல்லும் போதே நான் சொன்னேன், சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சிஸ்டமே சரி செய்யணும். அண்ட் ஜனங்க மனதில் முதல்ல வந்து மாற்றத்தை உண்டாக்கணும். அந்த மாற்றத்தை ஜனங்க மனதில் உண்டாக்கணும், அது கொண்டு வரணும், சிஸ்டம் சரி செய்யணும் அப்படின்னு. சிஸ்டம் சரி செய்யாம அரசியல் மாற்றம் செய்யாம ஆட்சி மாற்றம் நடந்தா மீன் குழம்பு வச்ச பாத்திரத்தை அந்த பாத்திரம் கழுவாம சக்கரை பொங்கல் வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஆட்சி. அதுக்காக முதல்ல வந்து அரசியல் மாற்றம் கொண்டு வரணும். அந்த அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து சில திட்டங்களை வந்து நான் வகுத்திருந்தேன், நான் வச்சிருந்தேன். அதுல முக்கியமா வந்து ஒரு 3 திட்டங்கள். அதுல வந்து ஒரு முக்கியமான வந்து அந்த அந்த முதல் திட்டம் வந்துட்டு இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தா கூட நான் வந்து இப்போ நான் கவனித்ததுல வந்து இந்த கட்சிகள்ல வந்து 2 மிகப்பெரிய கட்சிகள், டிஎம்கே, ஏடிஎம்கே அந்த கட்சிகள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பூத் கமிட்டி திங்கெல்லாம் அது ஒரு 67,000 அதெல்லாம் தவிர 50,000க்கு மேல, கிட்டத்தட்ட 60,000, 50,000க்கு மேல வந்து கட்சி பதவிங்க இருக்கு. அது வந்துட்டு தேர்தல் நேரத்துல தேவை. அந்த ஓட்டு வரும், அவங்க உறுப்பினர், அவங்க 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 ஃபேமிலி, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அதில் வந்து தேட்டு வரும், ஒரு ஓட்டு வரும். அட் the same time தேர்தல் நேரத்தில் அவங்க வந்து உழைப்பாங்க. தேர்தல் நேரத்தில் தேவை. தேர்தல் முடிஞ்ச பிறகு அது தேவையில்லை. அந்த அவ்வளோ வந்து அந்த பதவிகள் தேவையில்லை, அத்தனை பதவிகள் தேவையில்லை. ஸோ அவங்க வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆளுங்கட்சி ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்லி டெண்டர்ல இருந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறதுல இருந்து எல்லா விதத்திலையும் வந்து ஊழல் நடக்கும், தப்பு நடக்கும். ஜனங்கிட்ட வந்து கரெக்டாக அந்த பணம் போகாம அவங்க வந்து தடுக்கிறாங்க. பல பேர், நான் எல்லாரும் சொல்றேன், பல பேர். அது வந்து ஆட்சிக்கும் அது வந்து கெட்டது, மக்களுக்கும் ரொம்ப கெட்டது, கட்சிக்கும் கெட்டது. ஸோ அது சில பேர் வந்து அந்த கட்சி பதவிகளை தொழிலாகவே வச்சிருக்காங்க, வேற தொழில் இல்லை, அதுதான் தொழில். ஆக நாம வந்து ஆட்சிக்கு வந்தா தேர்தல் நேரத்தில் வந்து எவ்வளவு பதவிகள் தேவையோ அவ்வளோ வந்து தேவை, அவ்வளோ பதவி வச்சுக்கிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே அத்தியாவசியமான கட்சி நடத்துறதுக்கு என்ன பதவியோ அதை மட்டும் நம்ம வச்சுக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து கல்யாணம் செய்கிறோம், ஒரு பண்டிகை செய்கிறோம், ஒரு வந்து ஒரு விழா பண்ணுறோம். அப்போ நமக்கு நிறைய சமையல்காரங்க தேவை, வேலைக்காரங்க தேவை, டிரைவர்ஸுங்க தேவை, நிறைய பேருங்க தேவை. அந்த விழா, அந்த பண்டிகை, அந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு அதே ஆளுகளை, அந்த வேலைக்காரங்க, அவங்கள சமையல்காரங்க, அவங்கள நம்ம வச்சுட்டா இருப்போம்? கிடையாது, அவங்க அனுப்பிச்சிடுவோமே. அதுக்காக இந்த வந்து இந்த பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் வேலைக்காரங்க, சமையல்காரங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் தேவை கிடையாது. ஸோ எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தான் நம்ம வச்சுக்க போகிறோம். அதுதான் வந்து நான் வந்து முதல்ல வந்து அரசியலில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி நான் வந்து திட்டம் போட்டது. ரெண்டாவது, இப்போ நீங்கள் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா 50, 55, 60, 65 ப்ளஸ் தான். 50 கீழே 45, 40 எல்லாம் வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். அது பார்த்தீங்கன்னா வர்றவங்களே வர்றாங்க, மாற்றிட்டே இருக்காங்க. புதியவங்க கிடையாது. புதியவங்க நல்லவங்க வந்து அரசியலுக்கு வர மாட்டாங்க, சாக்கடைன்னு சொல்லி ஒதுங்கி இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. இளைஞருக்கு வந்து வந்து அவ்வளோ ஈஸியாக பதவி கிடைக்காது. அப்படி பதவி கிடைக்கணும்னு சொன்னால் எம்எல்ஏ பையனாக இருக்கணும், இல்லைன்னா எம்பி பையனாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு கோட்டாரிசன் பையனாக இருக்கணும். அப்போ தான் கிடைக்கும். ஆக நான் வந்து என்னுடைய கட்சியில் வந்து 60லேருந்து 65% 50 வயசு கீழே இருக்கிறவங்க, ஓரளவுக்கு படிச்சிருக்கிறவங்க, அவங்க செய்கிற வேலையில் வந்து ஒரு நல்ல பேர் பெற்றவங்க, அவங்க தொகுதியில் அவங்க வாழ்கிற இடத்துல நல்ல கம்பீரமான கண்ணியமான பேர் பெற்றவங்க, அந்த மாதிரி ஆட்கள் நான் வந்து சீட் கொடுக்குறேன். வேற 35-40% வந்துட்டு வேற கட்சிகளிலும் நல்லவங்க இருக்காங்க.
நல்லவங்க இருக்காங்க, அவங்க வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு அவன் நல்ல வந்து வாய்ப்பு கிடைச்சா அவன் மட்டும் நல்லது பண்ணிட்டா மற்றவங்க விடுவாங்களா? நீ மட்டும் ரொம்ப நல்லவனா அப்படின்னு விட மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கட்சிக்கு வந்து சேர்ற விரும்புகிறவங்க, நல்ல ரெப்புடேஷன் இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்களுங்க உள்ளே சேர்த்து அதுக்கப்புறம் வந்து 35-40% வந்துட்டு அந்த மாதிரி ஆட்கள். அதுக்கப்புறம் வெளியே வந்து நிறைய வந்து வக்கீல்ஸுங்க, ஜட்ஜஸுங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ரிட்டையர்டு, அவங்க எல்லாத்தையும் இருக்காங்க. ஒரு சமுதாயத்தில் தொகுதியில் வந்து நல்ல பேர் பணம் புகழோடு இருப்பாங்க. அவங்க ஏன் அரசியலுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லி ஜனங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்டே எல்லாம் நானே வந்து செப்பரேட்டாக அவங்க வீட்டுக்கு போய் கதவு தட்டி வீட்டுக்கு போய் வாங்க, சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் சிஸ்டம் கொண்டு வந்து இந்த மாதிரி 35-40% வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள், நல்லவங்க, 60-65 பீப்புள், பெண்களும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு புது ஒரு சக்தி, ஒரு புது ஒரு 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 மின்சாரம் மாதிரி புது வெள்ளம், புது ரத்தம், அது சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டு அந்த ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்துக்கணும். அதுக்கு இந்த ரஜினிகாந்த் வந்து ஒரு பாலமாக இருக்கணும். அண்ட் நம்ம கட்சி தலைவர் வந்து கட்சி வந்துட்டு எதிர்கட்சி மாதிரி என்ன தப்பு செஞ்சால் கூட முதல்ல நாம சுட்டி காட்டுவோம். யார் தப்பு செஞ்சால் கூட அது கரெக்ட் செய்வோம், திருத்துவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பதில் தூக்கி எறிவோம் கட்சி தலைமை. அதே மாதிரி அவங்களுடைய அன்றாட பணிகளில் அவங்களுடைய வந்து கவர்னன்ஸில் நாம தலையிட மாட்டோம். என்ன ஒரு பவர் சென்டர், அது ஒரு பவர் சென்டர், இது ஒரு பவர் சென்டர், ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்துகிற மாதிரி அது கிடையாது, அது கிடையாது. அண்ட் கட்சி ஆளுங்க யாருமே வந்துட்டு அவங்கள வந்துட்டு யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை நம்ம பார்த்துக்கணும். அண்ட் வந்து கட்சி இந்த விழாக்கள் இப்போ பெரிய பெரிய லீடர்ஸ் வந்து அவங்க இறந்து போகிறாங்க, பிறந்த நாள், நினைவு நாள், அங்கெல்லாம் போய் வாழ் மாலை போடுறதோ விழா நடத்துறதோ அதுக்கு வந்து ஆட்சியாளர் வர வேண்டிய அவசியம் இல்லை. அது கட்சி பார்த்துக்கும். கட்சிகளோட கல்யாணம் திஸ்திங் அது சம்மந்தப்பட்ட வந்தால் போதும், வேறு யாரும் திஸ்திங் வர வேண்டிய தேவையில்லை. இதுதான் என்னுடைய திட்டம். நான் இப்போ சொல்கிறது இல்லைங்க, 2017 31 டிசம்பர் அன்னைக்கே நான் வந்து சொல்லியிருக்கேன். அது கொஞ்சம் போடுங்க.
அரசியலுக்கு பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ நான் வர்றது கிடையாது. அது நீங்க வந்து நான் கனவுல கூட நினைக்காத அளவுக்கு 1000 மடங்கு கொடுத்துட்டீங்க. பதவிக்கு எனக்கு ஆசை இருந்தா 1996 அந்த நாற்காலியில தேடி வந்தது. அது வேண்டான்னு தள்ளி வச்சேன். 45 வயசுலயே எனக்கு அந்த பதவி ஆசை இல்லை. 68 வயசுல அந்த பதவி ஆசை எனக்கு வருமா?
அப்படி வந்தா நான் பைத்தியக்காரன் இல்லையா? நான் ஆன்மீகவாதின்னு சொல்றதுக்கு தகுதியற்றவனா? நோ, பதவிக்காக இல்ல. நான் அரசியலுக்கு பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ நான் வர்றது கிடையாது.
அப்போவே நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்பவுமே வெளிப்படையாக எல்லாமே நான் சொல்கிறது தான். எனக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் கொண்டு வரணும். இங்கே ஒரு அரசியல் மாற்றம் வேணும். நல்ல தலைவர்கள் வரணும். ஒரு நல்ல தலைவன் சொன்னால் நல்ல தலைவர்களை உண்டாக்குறவன் தான் ஒரு நல்ல தலைவன். பேரறிஞர் அண்ணா நான் மிகவும் மதிக்கிறார் தலைவர். எத்தனை தலைவர்களை உண்டாக்குனாங்க அவர், எத்தனை தலைவர்கள் உண்டாக்குற, தம்பி வா தலைமை ஏற்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உருவாக்கின தலைவர்கள் தானே இத்தனை நாள் வந்து ஓட்டிட்டு இருந்தது. இப்போ யாருக்காங்க சொல்லுங்க? இப்படி இருக்கு. நான் உங்களுக்காக வர்றேன். இது ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கு, மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கு. ரெண்டு பெரிய ஆளுமே கிடையாது. மிகப்பெரிய ஆளுமை டாக்டர் கலைஞர் அவர்கள், மிகப்பெரிய ஆளுமை மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவர்கள். டிஎம்கே ஓட்டு போட்டாங்க, 30% டிஎம்கே கட்சிக்காக போட்டாங்க, 70% கலைஞருக்காக போட்டாங்க. ஏடிஎம்கே 30% கட்சிக்காக போட்டாங்க, 70% ஜெயலலிதா அவர்கள் போட்டாங்க. இந்த ரெண்டு ஆளுமே இப்போ இல்லை. இதான் வெற்றிடம், இதான் நேரம். 54 ஆண்டுகளாக வந்திருக்கிற இந்த ஆட்சியை வந்து அகற்றுறதுக்கு இது ஜனங்க வந்து யோசனை பண்ணணும். இது இந்த அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம், இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இதை வந்து அவங்க பயன்படுத்திக்கணும். அரசியலுக்கு வாங்க வாங்கன்னு சொல்ற இது வந்து எஸ் இப்படி தான் வர்ற. இதனால் வந்து ஒரு மூமெண்ட் உருவாகணும், ஒரு எழுச்சி உருவாகணும். அப்படி ஒரு எழுச்சி உண்டாச்சுன்னு வச்சுங்களேன், இளைஞர் மத்தியில், ஜனங்க மத்தியில் அப்படி உண்டாச்சுன்னு சொன்னா இந்த ஜாம்பவான்கள், அந்த அசுரபலம், அந்த பணம், புகழ், சாரி, அந்த பணம் பலம், அந்த ஆளு பலம், அந்த சூழ்ச்சி எதுவுமே நிற்காது, தூள் தூள் ஆயிடும். அதுதான் நான் விரும்புகிறேன். அந்த ஒரு அலை, அந்த ஒரு மூமெண்ட் அது உண்டாகணும், அந்த ஒரு எழுச்சி உண்டாகணும். அது உண்டாகணும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பூமி வந்து புரட்சிகளுக்கு வந்து பேர்பட்ட பூமி. இந்த மண், இந்த தமிழ் மண். காந்தி அடிகள் இங்கே வந்து தான் இந்த மண்ணில் தான் போட்ட உடையை தூக்கி போட்டு ரெண்டு உடை, இடுப்புக்கு கீழே ஒரு உடை, மேலே ஒரு உடை போட்டு இங்கே வந்து முடிவெடுத்தார் மண் இது. விவேகானந்தர் அமெரிக்கானந்தர் வந்து இந்த மண்ணில் தான் 100 இளைஞர்கள் கொடுங்க, அந்த இந்தியாவை தலையெழுத்தை மாத்திரைன்னு சொல்லி கர்ஜித்த பூமி இது. இந்தியாவில் வந்து எல்லா 60களில் வந்து எல்லா மாநிலங்களையும் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது இங்கே தான் ஒரு மாநில கட்சி மாநிலத்தில் ஆட்சி புரிஞ்ச மண் இது. 67 வந்து புரட்சி நடந்தது. அந்த புரட்சி மறுபடியும் நடக்கணும் 2021 மக்கள் அதை செஞ்சு காட்டணும். அது அவங்க நல்லா இருக்கிறதுக்கு, அவங்க சந்ததி நல்லா இருக்கிறது, வருங்கால சந்ததி நல்லா இருக்கிறதுக்கு, அவங்க மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு.